இதுலையா? ஆ, அவ்வளோதான்.
வந்துருச்சா?
அப்படியே இப்போ இந்த ஏரியாவை நம்ம ரவுண்ட் பண்ணுறோம். இரு, தண்ணி இங்கே இருக்குது.
தண்ணி வருது.
எங்க? ஏய், வந்துருச்சு.
கிளீனான தண்ணின்னு சொன்னீங்க, அழுக்கான தண்ணி தான் வருது.
தண்ணியே தெரியலக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தான் போயிட்டுருக்கோம். இவரை பார்த்தோன்னே நீர் கண்டுபிடிக்கிற விஞ்ஞானி நினச்சிடாதீங்க, என் புருஷன் தான். ஒன்றும் இருக்காது அந்த இடத்துல, எனக்கு நல்லா தெரியும். மட்டும்தான் ட்ரை பண்ணுறாருங்க.
ஏமா விஞ்ஞானி நான் சொல்றேன். இந்த மாதிரி தண்ணி ஈரமா இருக்கு பாரு.
தோண்டிட்டு இருக்கோம், என்ன கிடைக்குன்னு தெரில. தண்ணி கிடைச்சா பரவாயில்ல, தங்கம் கிடைச்சுன்னா கவர்மெண்ட்டுக்கு வேறு பணம் கட்டணும்.
தங்கம் கிடைச்சா நல்லதுதான்.
ஏன்?
வருமா? We are waiting for very eager.
வந்துச்சுன்னா பேக்ல போட்டு எடுத்துன்னு போயிடலாம். டாடி நெகத்துள்ளார போயிட போகுது.
எங்கள் பெரிய மாமா இந்த அம்மா தோண்டி தோண்டி தண்ணி கொண்டு வந்துட்டாரு. என் மாமா நோண்டிகிட்டே இருக்காரு. என் தங்கச்சி வீட்டுக்கார் ஃபாரின்ல உட்காந்துக்கிறாரு. வருவாரா தெரியல, வந்துருவாருன்னு நினைக்கிறேன்.
டெல்லியில போயிட்டாரு திரும்ப.
டெல்லிக்கே போயிட்டாரா பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அங்க பாரு, ரித்தீஷ கூட டிராக்டர்.
வாவ், தண்ணியை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டாங்க.
கிளீனான வாட்டர் இல்ல இல்ல.
ஸோ நியர்பை ஆற்றுக்கு எங்கே பக்கம் நோண்டினாலும் தண்ணி வரும், சரிங்களா? யூடியூப் கண்டென்ட் இதெல்லாம் அதையும் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கோம், பார்த்துக்குங்க.
சித்தி எனக்கு ஒரு வாட்சி, சித்தி எனக்கு ஒரு வாக்கா கரும்பு கொடுங்க.
Thanks for வாட்சிங்.
என் மேலே போட்டாரு.
இந்த தண்ணியை அப்படியுமே குடிக்கலாமா ஜி?
ஆ, குடிக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்போ இது வேறு வாட்டர் பாட்டில் இருந்ததுன்னா அதை எடுத்து தண்ணி வெளியே எடுத்து ஊற்றிட்டு புது தண்ணி சுரக்க சுரக்க அப்படியே கொஞ்சம் நேரம் தெளிவாயிடும்.
எடுத்து குடிச்சு காட்டுங்க யாராச்சும்.
இல்லை கரே.
மாமா, அந்த தண்ணியை மட்டும் கையில மொண்டு காட்டுங்க.
பறிச்சு வச்சுட்டு தண்ணி குடத்துல சொம்புல
அப்படியா?
ஆமாம்மா, இது இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்தீங்கன்னா அப்படியே தண்ணி பியூராக தெரியும், வெள்ளையாக இருக்கும்.
ம் ம் ம். ஏதோ பண்றாங்க, வாங்க வாங்க பார்க்கலாம். அது ஜட்டி எங்கடி?
குச்சா போச்சு அவுத்து.
நான் ஓனா போடலான்னு தானே வீடியோ எடுத்துன்னு இருக்கேன்.
ஜட்டியோடய போயிடுச்சு.
ஜட்டி எங்கன்னு கேட்குறேன்.
வா, நம்ம அந்த பக்கம் தோண்டி.
இரு, இப்போ பாரு.
அந்த தண்ணியை வாரி சைடுல அடிக்கணுமா? மாமா மாமா சொல்றாரு பாருங்க.
ஐயோ, செல்லுல அடிச்சிடுச்சு.
அப்படியே ஐயோ,
ஆ, சூப்பரு.
இரு,
ஆமா, அதோ சைட்ல இருந்து வர்றது பியூரா இருக்கு.
ஊத்தே வருதுக்கா.
ஆமா ஆமா,
தண்ணியே ஆயிடுச்சு, வந்துச்சு பாருங்க.
இருங்க, இறச்சி ஊற்றிட்டா ஒரு டைம் தண்ணி
வேண்டாம் வேண்டாம், லீவ் it.
சரி. இது.
போதும் மாமா.
Thank you.